Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஒன்று. இன்றைக்கி வந்து பூண்டோட ரேட் பார்த்தோம்னா, காஞ்சிபுரத்தில் பூண்டு வந்து இன்றைக்கி ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ருபீஸ் வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிக்கோங்க.